வணக்கம். இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் வெற்றிலை வள்ளி கிழங்கு அறுவடை செய்கிறத பார்க்க போகிறோம். இந்த கிழங்கு கொடி வகையை சேர்ந்ததுங்க. அதனால தான் இதை கொடி உருளைக்கிழங்குன்னு சொல்கிறாங்க. இந்த கிழங்கு கொடியிலையும் காய்க்கும், இதோட வேர் பகுதியிலையும் விளையுங்க. இந்த கிழங்கு உற்பத்தி பண்ணுறதுக்கு நமக்கு பெருசாக பராமரிப்பு எதுவும் தேவைப்படாதுங்க. இது உருளைக்கிழங்குக்கு மாற்றான கிழங்குன்னு சொல்வாங்க. இதில் உருளைக்கிழங்குக்கு ஈடான சத்துக்கள் நிறைய இருக்குது. உருளைக்கிழங்குல வாய்வு தொல்லை, சர்க்கரை நோயின் காரணமாக சாப்பிட்றதுக்கு யோசிப்பாங்க. ஆனால் இந்த கிழங்குல எல்லாரும் சாப்பிட்லாம். இந்த கிழங்குல மருத்துவ குணம் நிறையவே இருக்குது. இந்த கிழங்கு பெருசாக எல்லா இடங்களிலையும் கிடைக்காதுங்க. ஒரு சில கிராம பகுதியில் மட்டும்தான் இது கிடைக்கும். இந்த கிழங்கு நம்ம 4-5 மாதம் வரை கூட வச்சு சமைக்கலாம். இதில் கிடைக்கிற கிழங்கையை நம்ம விதைக்காகவும் பயன்படுத்தலாமுங்க. நம்ம உணவை நாமளே உற்பத்தி பண்ணி சாப்பிட்றதுல தனி சந்தோஷமுங்க. Happy gardening.